உங்க அப்பனுடைய காலத்திலயும் இதே போல மழை நீர் அதிகமாக உள்ள பகுதியில போய் நின்னுகிட்டு போட்டோ எடுத்து செய்தித்தாள போட்டுட்டு இருந்தீங்க. நீங்களும் அதே போல மழை நீர்ல நின்று செய்தித்தாள்ல வந்து போட்டுட்டு இருக்கீங்க உங்களுடைய படத்தை. மக்களுடைய மக்களா கலந்து நாங்க வந்து பணியாற்றுறோம், சிறையாற்றுறோம், அப்படி இப்படின்னு சொல்லி போடுறீங்க. உங்க பையனும் இதே போலதான் மழை நீர்ல நின்னுகிட்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து நிக்கிறாப்புல. அப்போ தமிழ்நாட்டுல இந்த மாதிரி இந்த மழையில பாதிக்கப்பட்டதுக்கு இத்தனாயிரம் கோடி அத்தனாயிரம் கோடின்னு சொல்லி ஒதுக்குறீங்களே, இதெல்லாம் எந்த சூத்துக்கு போகுதுன்னு கொஞ்சம் மாசம் நீங்க வந்து விளக்குனாதான் உங்களுடைய ஆட்சி நீடிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு சொம்பு தூக்குறவங்க பல பேர் இருக்கலாம் பாத்தீங்களா? எந்த கட்சியும் சார்ந்தவன் இல்லை நானு. உங்களுக்கு சொம்பு தூக்குறவங்களே இதை நினைச்சு பார்த்தாக்கா நம்மள வந்து எந்த அளவுக்கு ஏச்சி புடைக்கிறாங்க அப்படிங்கறத புரிஞ்சுப்பானுவோம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இன்னைக்கு பெரும்பான்மையா சிட்டிக்குள்ள இருக்கிற சாலைகள் பாத்தீங்கன்னா ஒரு மாத காலம் தான் தாங்குது. அதுவே பெரிய விஷயமா இருக்கு. இதுவே ஒரு 6 மாத காலம் ஒரு வருட காலமாவது இருந்தாதான் சரி, வந்து அதிகமா கனரக வாகனங்கள் போகிற பகுதி, அதனால இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நினைக்கலாம். ஆனா ஒரே ஒரு மாசம் மட்டும் தாங்குற மாதிரி தான் நீங்க கான்ட்ராக்ட் குடுக்குறீங்களா? யார் அப்ப மட்டும் காசு இதெல்லாம்? இதுக்கு இவ்வளவு கோடி, இவ்வளவு கோடி, இவ்வளவு கோடின்னு சொல்லி மாறி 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 செய்திகள் வந்துகிட்டு தான் இருக்க தவிர எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இதுக்கு வருதா? இதெல்லாம் கேட்க போனோம்னாக்கா உடனே உடனே பல கூட்டங்கள் 200 ரூபா ஊப்பின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி வெக்கக்கேடான கூட்டங்கள் வந்துரும். இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு முதல்ல காண பாருங்க. இல்லைனாக்கா நீங்க தான் சொல்லிக்கிறீங்க, என்னை வந்து தமிழ்நாடுல இருக்கிற பெண்கள் எல்லாம் என்ன அப்பாவா பாக்குறாங்க, அப்படி பாக்குறாங்க, இப்படி பாக்குறாங்களான்னு. யோசிச்சு பாருங்களேன். இந்த செய்திகள் எல்லாத்தையும் காதுல வாங்கிட்டு தான் இருக்கிறீங்க. பெண்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? இல்ல யாராவது உங்கள்ட்ட இந்த செல்போன்ல இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்குன்னா உங்கள்ட்ட காட்டுறாங்களா? எந்த ஒரு மனசாட்சியும் இல்லாம இப்படி அப்பட்டமா வந்து வீடியோ வந்து வெளியிட்டுறீங்க. நீங்க அப்பான்னு கூப்பிடுறாங்க, உங்களுடைய பாதுகாப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏறத்தாழ இன்னைக்கு பாலியல் வழக்கு மட்டும் தமிழ்நாட்டுல இந்த 5 ஆண்டு காலத்துல எவ்வளவு நடந்திருக்குன்னு பாருங்க. எவ்வளவு ரவுடிசம், எவ்வளவு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாத்தையும் நீங்களே யோசிச்சு பாருங்க. மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தால் நீங்க கண்டிப்பா இதுக்கான ஒரு தீர்வை காணுனீங்கன்னா போதுமானது. இல்ல அப்படின்னாக்க எதுவும் காப்பாத்துற மாதிரி இல்ல. ஆனா கூடிய விரைவில் நேபாளத்துல நடந்த மாற்றம் இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் நடக்கும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு ஒரு விடையே பிறக்கும். நன்றி.